அதிமுகவின் மூத்த முன்னோடியாக இருந்த Sengottaiyan அக்கட்சியை விட்டு விலகி விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் ஐக்கியமாகிவிட்டார். இதன் காரணமாக அதிமுகவிற்கு ஏற்பட போகும் பாதிப்புகள் என்ன? குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இதன் தாக்கம் என்பது அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை பாதிக்குமா என அதே மண்டலத்தை சேர்ந்த சமூக தலைவர்களிடத்தில் விசாரித்தோம். அப்போது அவர்கள் சொன்ன ஆச்சரியமான தகவல்களை தற்போது பார்க்கலாம். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் இருந்தாலும் Sengottaiyan என்பவர் இன்று வரை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் அமைச்சர் என்ற அளவில் மட்டுமேதான் இருக்கிறார். மேலும் அவர் அமைச்சராக இருந்த நேரத்தில் ஈரோடு மாவட்டம் என்பது உட்கட்டமைப்பில் வளர்ச்சி பெற்றுவிட்டது என்றெல்லாம் சொல்லவே முடியாது. குறிப்பாக இன்றும் கூட நெசவு தொழில் செய்பவர்கள் பெரிய அளவில் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். எந்த அரசு வந்தாலும் இதே நிலைதான் இங்கு நீடிக்கிறது. Sengottaiyan இந்த பகுதியை சேர்ந்தவராக இருந்தாலும் இப்பிரச்சனையை களைய ஒரு நடவடிக்கையை கூட எடுத்ததில்லை. இரண்டாவது, கொங்கு மண்டலம் என்பது தொடக்க காலத்திலிருந்தே அதிமுகவின் கோட்டை. ஏதோ ஒரு நபருக்காக அல்லது ஒரு தலைவருக்காக அதிமுகவிற்கு கொங்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள் என்பது அல்ல. கொங்கு பகுதி மக்கள் என்பவர்கள் அமைதியாக வாழக்கூடியவர்கள், சொந்தமாக தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என நினைப்பவர்கள். எனவே கொங்கு மக்களின் இந்த எண்ணத்திற்கு தடையாக இருக்கும் அரசியல் கட்சிகளுக்கு இங்கு இடம் கிடையாது. திமுகவை மக்கள் வெறுத்து ஒதுக்கவும் அதே மூல காரணமாக இருக்கிறது. எனவே Sengottaiyan அதிமுகவில் இருந்தாலும் சரி அல்லது விஜயிடம் போனாலும் சரி, கொங்கு மக்களின் மனநிலையில் எவ்வித பாதிப்பும் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு குழப்பம் இருந்தது. காரணம், பிரதமர் மோடியை கொங்கு மக்கள் நல்ல தலைவராக பார்க்கிறார்கள். இதன் காரணமாக தான் வாக்குகள் பிரிந்தன, திமுக வென்றது. ஆனால் தற்போது இவரும் ஒரே கூட்டணியில் இருப்பதால் எவ்வித குழப்பமும் இல்லை. மூன்றாவது, சமூக வாக்குகளில் கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மையாக இருப்பது கவுண்டர் சமூக வாக்குகள். இந்த வாக்குகள் ஏற்கனவே அதிமுகவிற்கு தான் பெருமளவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கிடைத்தது. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த மக்கள் அத்தகைய ஒரு முடிவை எடுத்தனர். தற்போதும் அந்த முடிவில் எவ்விதமான மாற்றமும் இல்லை. காரணம், Sengottaiyan விலகிச் சென்றாலும் அதிமுகவின் தலைவராக முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அதே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர்தான். அப்படி இருக்க நமது சமூகத்தை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்றபோது தவேகாவிற்கு சென்றாலும் வெறும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க போகும் செங்கோட்டையனுக்காக ஏன் மாற்றிக்கொள்ள வேண்டும்? இதுதான் தற்போது எழுந்திருக்கும் பிரதான கேள்வி. நான்காவது, தொண்டர் படை இல்லாத Sengottaiyan. அதிமுகவை விட்டு பன்னீர்செல்வம் சென்றபோது அவரை நம்பி பதினோரு எம்எல்ஏக்கள் சென்றார்கள். அதேபோல் இருபதுக்கும் மேற்பட்ட அதிமுகவின் எம்பிக்கள் சென்றார்கள். மிக முக்கியமாக டெல்லி மத்திய அரசு அவருக்கு பின்னால் இருந்தது. அதேபோல் அதிமுகவிலிருந்து தினகரன் வெளியேறினார். அவரை நம்பி பதினெட்டு எம்எல்ஏக்கள் வெளியேறினார்கள். இந்த பதினெட்டு பேரில் தங்கத்தமிழ் செல்வன் மற்றும் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோரும் அடக்கம். அதிமுகவில் செங்குத்தாக பிளவு ஏற்பட்ட காலங்களாக அதை சொல்லலாம். எனவே அத்தகைய சூழ்நிலையிலிருந்து தற்போது நிலைமை என்பது தலைகீழாக மாறியிருக்கிறது. முழு அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டுக்குள் சென்று விட்டது. இரட்டை இலையும் அவரிடம்தான் இருக்கிறது. இந்நிலையில் Sengottaiyan என்ன செய்ய முடியும்? செங்கோட்டையனை நம்பி அதிமுகவின் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட செல்லவில்லை. குறிப்பாக சத்யபாமா என்பவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமே. ஐந்தாவது, Sengottaiyan வெளியேற்றத்தை கொண்டாடிய ஈரோடு மாவட்ட அதிமுக தொண்டர்கள். ஒரு தலைவரின் வெளியேற்றத்தை கொண்டாடும் அளவிற்கு Sengottaiyan என்ன செய்தார் என்பதை பார்க்க வேண்டும். தன்னை மீறி ஈரோடு அதிமுகவில் யாரும் வளரக்கூடாது என்பதை குறிக்கோளாக வைத்து செயல்பட்டவர் Sengottaiyan. அதிமுகவை விட்டு அமைச்சர் முத்துசாமி, தோப்பு வெங்கடாச்சலம் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் வெளியே சென்றதற்கு முக்கிய காரணம் Sengottaiyan தான். ஈரோடு அதிமுகவில் தன் உறுப்பினர்கள் மட்டுமே நிர்வாகிகளாக இருக்க வேண்டும் என்பதை தலைமை மீது ஆதிக்கம் செலுத்த Sengottaiyan உறுதி செய்து கொண்டு வந்தார். ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக இருந்தபோது அரசியலை விட்டே ஒதுங்கிவிடலாம் என்ற நிலை செங்கோட்டையனுக்கு ஏற்பட்டது. இருந்தாலும் கொஞ்ச நாட்களிலேயே ஜெயலலிதா மறைந்தார். தமிழக அரசியலில் செங்கோட்டையனுக்கு மறுவாழ்வு என்பது கிடைத்தது. அதுவும் இவர் தற்போது யாரை அதிகம் விமர்சிக்கிறாரோ அதே எடப்பாடி பழனிசாமி மூலம்தான் புது வாழ்வு கிடைத்தது. இன்னொரு புது வாழ்வு கிடைக்கும் என நம்பி விஜயிடம் சரண்டராகி இருக்கிறார் Sengottaiyan. எங்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு இருபது வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர்.
அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி ஐம்பது வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் Sengottaiyan அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி நிச்சயம்.